Hello viewers, welcome back to MaazZ Tamil View. இன்றைக்கி நாம் ஒரு லேட்டஸ்ட் பிரேக்கிங் நியூஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு த்ரில்லிங்கான ஸ்பேஸ் மிஸ்ட்ரி. 50 வருஷம் பழமையான ஒரு விண்கலம் திருப்பி இந்த பூமிக்கு திரும்புது. அது பற்றின டீட்டெயில்ஸ் என்ன, அது பற்றின நியூ அப்டேட்ஸ் என்னென்னு தான் நாம் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1970இல் சோவியத் யூனியன் லான்ச் பண்ண Cosmos 482 ஸ்பேஸ் கிராஃப்ட் 50 வருஷம் கழிச்சு இந்த பூமிக்கு திரும்புது. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற நேரத்தில் பூமியில் ஏதாவது ஒரு பகுதியில் இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் விழும்னு சொல்லப்படுது. மேபி விழுந்திருக்கவும் கூடும். பட் வெயிட், இது ஒரு சிம்பிள் ஸ்பேஸ் கிராஃப்ட் இல்லை. இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் பயங்கரமான பொருட்களால் செய்யப்பட்டதாக சொல்லப்படுது. அதாவது இது ஃபுல்லாக சேஃபானது இல்லை. அதாவது இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் விழும்னு எதிர்பார்க்கப்படுற இடங்கள் இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் 6 கண்டங்களில் விழக்கூடிய சான்சஸ் இருக்குன்னு சொல்லப்படுது. Europe, Asia, North America, South America, Africa, Australia இதெல்லாம் டேஞ்சர் ஜோனுக்குள்ளே இருக்குது. இந்த ஸ்பேஸ் கிராஃப்டை வீனஸ் ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக தான் அனுப்பப்பட்டிருக்கு. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி லான்ச் ஃபெயிலியர் ஆனதால் அது அங்கே ஸ்டக் ஆயிடுச்சு. அண்ட் இப்போது டிகேட்ஸ் லேட்டர் கிரேவிட்டி மறுபடியும் அதை கீழே தள்ளுது. எங்களை நோக்கி, இந்த பூமியை நோக்கி கிரேவிட்டி தள்ளுது. பட் don't worry, scientist என்ன சொல்கிறாங்கன்னா இந்த ஸ்பேஸ் கிராஃப்டோட மோஸ்ட் ஆஃப் the parts பூமிக்கு ரீஎன்ட்ரி கொடுக்கக்கிட்டேயே அழிஞ்சிரும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது எரிஞ்சி சாம்பலாயிரும்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் titanium fuel tanks and some heavy parts survive பண்ணலாம்னு சொல்கிறாங்க. ஸோ எக்ஸ்பர்ட்ஸ் க்ளோஸ்லி மானிட்டர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் 2025 மே 10ஆம் தேதி இந்த பூமிக்கு வந்து விழும்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இன்றைக்கி தான் அந்த டேட். பட் இதை பற்றின இன்னும் நிறைய அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். So stay alert. இது ஒரு ரேரான ஈவெண்ட். ஹாஃப் செஞ்சுரி கழிச்சு ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் இங்கே பூமிக்கு வந்து விழுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் MaazZ Tamil View subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற videos எல்லாம் உடனே உங்களை வந்து சேரும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.